அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அகராதிகள் குறித்திருப்ப, அதாவது கால வரிசை அடிப்படையில் எந்த ஆண்டு யார் தொகுத்தது, யார் அதற்காக உதவி செய்தவர்கள், பதிப்பித்தவர்கள் யார் என்பது பற்றிய முழு தகவல்களையும் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டு சதுர் அகராதி வீரமாமுனிவர் எழுதியது. நம்ம பார்த்திருக்கின்ற சதுர் அகராதி நான்கு வகையானது அப்படின்னு சொல்லி, நான்கு வகை பொருள் கொண்ட அகராதி அப்படின்னு சொல்லி இது இப்போ சொன்னோம்னா அந்த பதிவு பெருசாகிடும். அதே மாதிரி நம்முடைய நோக்கமானது கொஞ்சம் திரும்பிடும். சரிங்களா? சரி, இது தனி பதிவிற்கு இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஆக முதல் முதல்ல வந்த அகராதி எது அப்படின்னு சொல்லி சொன்னா ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டு சதுர அகராதி, எழுதியவர் வீரமாமுனிவர். அடுத்ததாக அதனால்தான் வந்து பார்த்தீங்கன்னா அகராதிகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி நாம் தமிழில் கூறுவோம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பெப்ரீசியஸ் அகராதி, பெப்ரீசியஸ். எண்ணூத்தி முப்பத்தி நான்கு ராட்லர் தமிழ் அகராதி. அதுவும் பாருங்க நான்கு பாகங்கள் ராட்லர். முப்பத்தி ஏழு அதே அகராதி பெயர் தான், நான்கு பாகங்கள் ராட்லர். முப்பத்தி ஒன்பது நான்கு பாகங்கள் ராட்லர் தமிழ் அகராதி, ராட்லர் அவர்கள். நாற்பத்தி ஒன்று ராட்லர் தமிழ் அகராதி, நான்கு பாகங்கள் ராட்லர் தான். பாருங்க முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று. அப்போ ஒரு மட்டும்தான் மூன்று ஆண்டு கால இடைவெளி. இதெல்லாம் பாருங்க இரண்டு ஆண்டு கால இடைவெளியிலேயே அடுத்தடுத்து நான்கு பாகங்கள் வெளியாகி இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு மானிப்பாய் அகராதி, அதாவது யாழ்ப்பாணம் சந்திரசேகர பண்டிதர் மற்றும் சரவணமுத்து பிள்ளை ஆகியோர் இணைந்து செய்த அகராதி. சரிங்களா? நாற்பத்தி மூன்று நிகண்டாக உருவாக்கியது வேதகிரியார் சூடாமணி என்கின்ற நிகண்டு, களத்தூர் வேதகிரி முதலியார் அவர்கள் செய்த நிகண்டு நூல். ஐம்பது சொற்பொருள் விளக்கம் என்னும் அகராதி அண்ணாசாமி பிள்ளை. அறுபத்தி இரண்டு வின்ஸ்லோ தமிழ் அகராதி, வின்ஸ்லோ இது வந்து அந்த ஆசிரியருடைய பெயரே வின்ஸ்லோ தான். சரிங்களா? அறுபத்தி ஒன்பது போப் தமிழ் அகராதி, டாக்டர் ஜி போப் அவர்கள். இப்போ இதுல எந்த மாதிரி எல்லாம் வினாக்கள் அமையுமா அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம இயல்பாகவே பார்ப்பது அகராதியினுடைய பெயர் என்ன, யார் எழுதியது, இதுதான் நம்ம சாதாரணமாக பார்ப்பது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆழ்ந்து அகன்ற வினாவாக என்ன அமையும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், வீரமாமுனிவர் வந்து இந்த இந்த நூ அகராதியை எப்போது இயற்றினார் என்பது அது அடுத்த கட்டமாக அமையும்.
இன்னும் அதுக்கடுத்த வினா அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நான்கு அகராதிகள் தெரிவுடையில கொடுப்பாங்க. ஒன்று ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துக அல்லது இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துக அப்படிம்பாங்க. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா, ஏறு வரிசையில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முதல்ல பழையதாக தோன்றியது. அதாவது இப்போ இந்த நான்கு அகராதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு முதல்ல எழுதணும், அடுத்து நாற்பத்தொன்றை எழுதணும், அதுக்கடுத்து ஐம்பதை எழுதணும், அடுத்து அறுபத்தொன்பதை எழுதணும். அப்போ குறைந்த இதுலேருந்து அதிகமாக இருக்கு அந்த மாதிரி. சரிங்களா? ஏறு வரிசை. இறங்கு வரிசை அப்படின்னாக்கும் கடைசியாக வந்த அகராதியிலேருந்து அதுக்கு முன்னால் வந்த அகராதி மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்பது, ஐம்பது, நாற்பத்தொன்று, எழுநூற்று முப்பத்தி இரண்டு அப்படின்னு எழுதணும். ஆக இந்த மாதிரியான வினாக்களும் தற்பொழுது இடம்பெறுகின்றன. அதனால்தான் இந்த மாதிரி ஆண்டு வரிசையோடு கொடுக்கப்பட்டிருப்ப. சரிங்களா? அடுத்ததாக எண்பத்து மூன்று அகராதி சுருக்கம் விஜயரங்க முதலியார். தொன்னூற்று மூன்று பேர் அகராதி காஞ்சிபுரம் ராமசாமி நாயுடு. தொன்னூற்று ஏழு தரங்கம்பாடி அகராதி பெப்ரிசஸ் அகராதியினுடைய விரிவு. இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த அகராதி பெப்ரிசஸ் அகராதி எழுதினாரு. இப்ப பாருங்க ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல அதையே வந்து கொஞ்சம் விரிவாக நம்ம அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதையே அவர் விரிவாக அவர் செய்திருக்கின்றார் இந்த அகராதியினை. சரிங்களா? அடுத்து தொண்ணூற்று ஒன்பது தமிழ் பேரகராதி வித்யா ரத்னாகர அச்சு இயந்திர சாலை அப்படிங்கிறது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நா கதிரவேற் பிள்ளை என்கின்ற தமிழறிஞர் ஆக்கிய அகராதி. அது என்ன வித்யா ரத்னாகர அச்சு இயந்திர சாலை? நம்ம இப்பெல்லாம் வந்து ஆப்செட் பிரிண்டர்ஸு பிரிண்டர்ஸு அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் இல்லையா? அதுதான் அச்சகம்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க அச்சு இயந்திர சாலைன்னு சொல்றாங்க. இந்த அச்சு இயந்திர சாலையினுடைய பெயரு இது வித்யா ரத்னாகரம் அப்படிங்கிறது. சரிங்களா? எவ்வளவு ஒரு அருமையான ஒரு தமிழ் பெயரோட கொடுத்துருக்காங்க பாருங்க, அச்சு இயந்திர சாலை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்று தமிழ் பேரகராதி நிரஞ்சன விலாச அச்சு இயந்திர சாலை அவரே தான். சரிங்களா? அடுத்து நான்கில் தமிழ் சொல் அகராதி அகரம் மட்டும். அப்ப அகரம் மட்டும்னா ஆலேருந்து அவ் வரைக்கும் இருக்கிறது, அப்புறம் இக்குலிருந்து இன் வரைக்கும் இருக்குது. அகராதியினுடைய இயல்பு அப்படித்தான். ஆனா பார்த்தீங்கன்னா இந்த அகரத்தை மட்டும் கொண்டு ஆக்கப்பட்ட அகராதி கதிரவேற் பிள்ளை அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து. சரிங்களா? அது பார்த்துங்க அடையாள சொல் வந்து எழுத்து பார்த்துக்கோங்க கு. அடுத்து எட்டாம் ஆண்டு சிறப்பு பெயர் அகராதி ஈக்காடு ரத்தனவேலு முதலியார். தொண்ணூ தொள்ளாயிரத்தி ஒன்பது இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதி பி ஆர் ராமநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அபிதான சிந்தாமணி ஆ சிங்காரவேலு முதலியார். இது மிகவும் புகழ்பெற்ற அகராதியாக இன்றைக்கு நாம் கூறிக்கொண்டு வருகின்றோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அதே ஆண்டு தமிழ் சொல் அகராதி மூன்று தொகுதிகளாக மதுரை தமிழ் சங்கத்தினுடைய வெளியீடு கு கதிரவேற் பிள்ளை அவர்கள்.
பதினொன்று தமிழ்மொழி அகராதி காஞ்சி நாகலிங்க முனிவர். பனிரெண்டு தமிழ் சொல் அகராதி மூன்று தொகுதிகளாக மதுரை தமிழ் சங்கத்தினுடைய வெளியீடு கு கதிரவேற் பிள்ளை அவர்கள் மூலமாக, அதாவது அவருடைய உழைப்பினால அவர் ஆக்கியதனால் செய்த அகராதி. தொள்ளாயிரத்தி பதினான்கு இலக்கிய சொல் அகராதி அ குமா குமாரசுவாமி பிள்ளை சுன்னாகம். நம்ம படித்திருக்கணும் நிறைய வினாக்கள் மாதிரி வினாக்கள் பார்த்துருக்கோம். சுன்னாகம் குமாரசாமி பிள்ளை அப்படின்னு சொல்லி அவர் செய்தது. அடுத்ததாக பத்தொன்பது சதுர அகராதி அச்சு. பாருங்களேன், பதினேழாம் நூற்றாண்டில், அதாவது முதல் முதல் இவருடைய அகராதி தான் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி இரண்டுல. இப்ப அதை வந்து அச்சில கொண்டு வருகின்றார் வீரமாமுனிவர். சரிங்களா? அடுத்து இருபத்தி ஒன்று மாணவர் தமிழ் அகராதி எஸ் அனவரத விநாயகம் பிள்ளை. இருபத்தி மூன்று தமிழ்ச்சொல் அகராதி மூன்று தொகுதிகளாக மதுரை தமிழ் சங்கத்தினுடைய வெளியீடு கு கதிரவேற் பிள்ளை அவர்களுடைய முயற்சி. இருபத்தி நான்கு சதுர அகராதி அச்சு வீரமாமுனிவர். இருபத்தி நான்கு சொற்பொழி விளக்கம் என்னும் தமிழ் அகராதி த சுப்பிரமணிய சாஸ்திரி அவர்கள் உருவாக்கிய அகராதி. இருபத்தைந்து தற்கால தமிழ்ச்சொல் அகராதி ர பவானந்தம் பிள்ளை. இருபத்தி எட்டு இளைஞர் தமிழ் கை அகராதி மேவி வேணுகோபால பிள்ளை. முப்பத்து ஐந்து ஜூபிலி தமிழ் அகராதி எஸ் சங்கரலிங்க முதலியார். முப்பத்து ஐந்து ஆனந்த விகடன் அகராதி ஆனந்த விகடன் ஆசிரியர் குழு. அப்போ பத்திரிகைகளும் பாருங்க அகராதி வெளியிட்டிருக்கின்றார்கள். சரிங்களா? அம்மா அது என்னம்மா ஆனந்த விகடன் ஆசிரியர் குழு அப்படின்னாக்கும் இந்த நிறுவனம் என்ன செய்யும் அப்படின்னாக்கும் தமிழறிஞர்கள் சிலரை நிறுவி அவர்களை கொண்டு என்ன செய்யும், ஒரு அகராதியை தயாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் கொடுக்கும். அதன்படி இந்த தமிழறிஞர்கள் உட்கார்ந்து ஆய்ந்து அறிந்து அகராதியினை உருவாக்குவார்கள். அப்படி உருவாக்கியவர்களைத்தான் ஆசிரியர் குழு அப்படிங்கிறாங்க. இன்னும் இதுல உள்ள போனோம்னா தெரியும் அதுல யார் யார் பணியாற்றினார்கள் என்கின்ற குறிப்பு. அது நம்ம அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் பார்ப்போம்ப்பா. சரிங்களா? அடுத்து முப்பத்து ஐந்து நவீன தமிழ் அகராதி சி கிருஷ்ணசாமி பிள்ளை. அப்ப இது ஒருவர் மட்டுமே ஆக்கிய முயற்சி. இந்த மாதிரி பெயர் கொடுத்ததெல்லாம் ஒருவரால் இயற்றப்பெற்ற அகராதி. இப்படி இருக்க ஆசிரியர் குழு அப்படின்னாக்கும் மூன்று பேர், நான்கு பேர் அல்லது ஐந்து ஆறு பேர் கூட இடம்பெற்றிருப்பார்கள் அறிஞர்கள். அவர்கள் உருவாக்குகின்ற அகராதி. அடுத்து முப்பத்தி ஏழு மதுரை தமிழ் பேரகராதி பண்டிதர் பலர். இங்க ஆசிரியர் குழுன்னு சொல்றோம், இங்க பண்டிதர் பலர்னு சொல்லப்படுகின்றது. ஈமா கோபாலகிருஷ்ண கோனார் வெளியீடு. நம்ம பார்த்திருப்போம், பழனியப்பா பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு அச்சு புத்தக நூல் வெளியீட்டு நிறுவனம். அவங்களுடைய இது வந்து சுருக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பள்ளி பாட நூல்களுடைய இந்த கைடு அப்படின்னு சொல்கிற இந்த கையேடு நூல் வெளியிடுவார்கள், கோனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவர் அந்த நிறுவனம் சார்ந்தது. அப்போ அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி பலரை நிறுவி அவர்கள் மூலமாக வெளியிடுகின்ற அகராதி. முப்பத்தி எட்டு சொற்பிறப்பு ஒப்பியல் தமிழ் அகராதி, ரே எஸ் சுவாமி ஞான பிரகாசம். முப்பத்தி ஒன்பது தமிழறிஞர் அகராதி, சி கிருஷ்ணசாமி பிள்ளை. சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்பது அதே ஆண்டு தமிழ் அமிழ்த அகராதி, சி கிருஷ்ணசாமி பிள்ளை. அதே ஆண்டு விக்டோரியா தமிழ் அகராதி, எஸ் குப்புசுவாமி. இருபத்தி ஆறு இந்த ஆண்டு வந்து இங்கிருந்து அங்கே வந்திருக்கு. இப்ப தமிழ் லெக்சிகன் அப்படிங்கிறது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய வெளியீடு. சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய வெளியீடுன்னா என்ன அர்த்தம்? இவங்களும் அந்த மாதிரி அறிஞர்கள் பலரை கொண்டு உருவாக்கியிருக்கின்ற அகராதி. சரிங்களா? லெக்சிகன் அப்படின்னால அகராதி என்னும் பொருள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அதே பெயர்ல மறுபடியும் சென்னை பல்கலைக்கழகம் வெளியிடுகின்றது. அடுத்து நாற்பது கழக கழக தமிழ் கை அகராதி, சேலை சகதேவ முதலியார் மற்றும் காயு சிவ கண்ணுசாமி பிள்ளை அவர்களுடைய ஆகியோருடைய முயற்சியினால் வெளிவந்த அகராதி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது செந்தமிழ் அகராதி, நாசி கந்தையா பிள்ளை. ஐம்பத்தி ஒன்று கம்பர் தமிழ் அகராதி, வே ராமச்சந்திர சர்மா. இன்னொரு முக்கியமான குறிப்பு உங்களுக்கு சொல்றேன். இப்ப இவர் இருக்காரு இல்லையா, காயு சிவகண்ணு சாமி பிள்ளை அவர்கள் வந்து நம்ம கால்டுவெல் அவர்கள் எழுதியிருக்காரு கம்பேரிசன் ஆஃப் டிராவிடியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூல் எழுதியதாக நம்ம கூறுவோம். கால்டுவெல் அவர்கள் அவர்கள் அந்த அவருடைய அந்த ஆங்கில வடிவ நூலை வந்து இவர் மொழிபெயர்ப்பாக்கி கொடுத்திருக்கின்றார்ப்ப. நம்முடைய இணையத்தில் தாராளமாக கிடைக்குதுங்கப்ப. அப்போ நம்முடைய திராவிட மொழிகள் அல்லது மொழிகள் அமைப்பு பற்றி நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இவரை இவருடைய பெயர் கொண்டு அல்லது அவருடைய தமிழ் மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி போட்டோம்னா இவருடைய அந்த மொழிபெயர்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. இப்போ ரொம்ப அழகா எளிமையா கிடைக்குது, நல்லா படிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாங்க இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சுருக்க தமிழ் அகராதி, கலைமகள் ஆபீஸ். கலைமகள் அப்படிங்கிறது ஒரு பத்திரிகை நிறுவனம், அவர்கள் மூலமாக ஆபீஸ். இப்போ இது வரைக்கும் பண்டிகைன்னு பார்த்தோம், அப்புறம் ஆசிரியர் குழுன்னு பார்த்தோம், இவங்க ஆபீஸ்ன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். ஐம்பத்தி ஐந்து கோனார் தமிழ் கையகராதி. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் கோனார்னு சொல்லிட்டு அவருடைய நிறுவனமே தான். ஆனால் அதுல என்னன்னாக்கும் ஒருவர் மட்டும் வந்து ஐயன் பெருமாள் கோனார் என்கின்றவர். அடுத்ததாக ஐம்பத்தி ஏழு தமிழ் இலக்கிய அகராதி, பாலூர் து கண்ணப்ப முதலியார். சரிங்களா? அடுத்து அறுபத்தி நான்கு கழக தமிழ் கை அகராதி, அது கழக புலவர்க்குள் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தினுடைய அந்த கழகம் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால கழக புலவர் குழுன்னு சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ இது வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் இதே மாதிரி தான் ஆசிரியர் பலரை அமர்த்தி அவர்கள் மூலமாக அகராதியினை உருவாக்கி வெளியிடுதல். அறுபத்தொன்பது லிப்கோ தமிழ் தமிழ் அகராதி, லிப்கோ நிறுவனம். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அந்த காலகட்டத்தில் ரொம்ப மிகவும் புகழ்பெற்ற அகராதியாக இருந்தது இந்த லிப்கோ தமிழ் அகராதி. அடுத்து எழுபத்து ஒன்பது மணிமேகலை தமிழ் அகராதி, மணிமேகலை பிரசுரம். நீங்க என்ன துறைக்கு என்ன புத்தகம் வேணும் அப்படிங்கிற முறைக்கொண்டு ஒரு ஒரு மோட்டாரில் வந்து பழுதாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான பழுது எப்படி நீக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மணிமேகலை பிரசுரம் போய் தேடினீங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு புத்தகம் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது பக்கம் நாற்பது பக்கம் கொண்ட புத்தகம் தான். அதே மாதிரி ஒரு கடிகாரத்தை பற்றிய நுணுக்கமான தகவல் அறியணுமா, மணிமேகலை பிரசுரம் தட்டினீங்கன்னா அவங்க ஒரு புத்தகம் அங்கே கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் துறை சார்ந்த பல நூல்கள் கிடைக்கின்ற ஒரு நிறுவனம் வந்து பிரசுரம் வந்து மணிமேகலை பிரசுரம். சரிங்க, அவங்க அவங்க நிறுவனத்தின் பெயரிலேயே வெளியிட்டு இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழ் சுருக்கெழுத்து அகராதி, அனந்த நாராயணன் அவர்கள். அடுத்து எண்பத்து நான்கு தமிழ் தமிழ் அகர முதலி. அகராதி அப்படின்னாலும் அகர முதலி அப்படின்னாலும் ஒண்ணு. அம்மா எப்படிம்மா அகரம் குட்டல் ஆதி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆன்ற எழுத்து தான் முதல்ல இருக்கும், அந்த எழுத்துல இருந்து ஆரம்பிக்கும். அப்படியே போயிட்டு உயிர் எழுத்துக்கள் அவு வரைக்கும் முடிந்து மறுபடியும் மெய் எழுத்துக்கள்னு சொல்லி ஆரம்பிக்கும். மெய் எழுத்துக்கள் நமக்கு மொழிக்கு முதல்ல வராது. எனவே கேலேருந்து ஆரம்பித்து அப்படியே கவ்வு அப்புறம் ச ஆரம்பிச்சு அப்படி அப்படியே அந்த நவ் வரைக்கும், நவ் வந்து மொழிக்கு இறுதியில வராது. அப்போ அதற்கு முன்னால் இருக்கின்ற அந்த உயிர் மெய் எழுத்து வரைக்கும் அந்த அகராதியானது அமைந்திருக்கும். அப்போ அகரம் ஆதியாக அமைவது. இங்கே பார்த்தீங்கன்னா அகரம் முதலில் முதலாக அமைவது, அவ்வளவுதான் வித்தியாசம். இரண்டுமே அகராதி என்கின்ற பொருளை தருவனதான். சரிங்களா? மு. சண்முகம் பிள்ளை அவர்கள் தொகுப்பாசிரியராக இருந்து இதனை உருவாக்கி இருக்கின்றார். அடுத்ததாக எண்பத்தி நான்கில் அதே ஆண்டு செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகரம் முதலி ஞ. தேவநேய பாவாணர் அவர்கள் உருவாக்கிய அகராதி. மிக மிக சிறப்பாக இருக்கும்போது இந்த அகராதி இணையத்தில் இருக்கு, நல்லா நீங்கள் எடுத்து வச்சு படிக்கலாம். நீங்கள் நம்முடைய தமிழ் இணைய ப நூலகம் இருக்குது, டிஜிட்டல் லைப்ரரின்னு சொல்லுவோம். அதில் போனீங்கன்னா இந்த அகராதி ஓப்பன் ஆகும். எடுத்து படித்து பார்த்தோம்னா ஒவ்வொரு விஷயங்களையும் ரொம்ப நுணுக்கமாக சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு அகராதியுமே அப்படித்தான். சும்மா சாதாரண ஆ அப்படின்னு சொல்லி சொன்னா சொல்லிட்டு போயிருக்க மாட்டாங்க. அந்த ஆன்றது பார்த்தீங்கன்னா சில அகராதிகள் நம்ம தமிழ் மொழியினோட முதல் எழுத்து அப்படின்னு. இந்த ஆக்கு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் எப்படி சொல்லியிருக்காரு, நன்னூலார் எப்படி சொல்லியிருக்காரு, இதுக்கான ஒப்பீடு என்ன அப்படின்றது சில அகராதிகள் குறிப்பிடுகின்றன. அப்போ அகராதி அப்படின்னா வெறும் சொல்லையும் பொருளையும் மட்டும் கூறுவனா கிடையாது, அதுக்கும் இன்னும் ஆழ்ந்து போய் மிக முக்கியமான விஷயங்களையும் நுணுக்கமாக கூறுவது தான், நுட்பமாக கூறுவது தான் அகராதியினுடைய செயலை. இப்ப சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு அகராதியும் சிறப்பு பெற்று இருக்கின்றன.
சரிங்க. ஆக நம்ம இப்போ வந்து கால வரிசை அடிப்படையில் இந்த அகராதிகள் நம்ம பார்த்தோம். என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதே மாதிரி தான் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டுல என்னெல்லாம் வந்துச்சு அப்படின்னு இந்த ஆசிரியர் பெயரை மறைத்து கொண்டு இந்த அகராதி பெயரை சொல்லி பார்த்தல். அதே மாதிரி இந்த அகராதி பெயரை மறைத்து கொண்டு இவர் ஆக்கிய அகராதி என்ன பேரு, என்ன ஆண்டு என்று சொல்லி பார்த்தல். இந்த மாதிரி எடுத்து வைத்து படித்தல் வேண்டும். நாம சொன்ன மாதிரி இந்த வினாக்கள் அமைப்பு முறை இந்த மாதிரி தான் அகராதியில் அமையும். சரிங்களா? அதே சமயம் இந்த பதிவோடு தொடர்புடைய நிகண்டுகள், இன்னும் பிற மாதிரி வினாக்கள் இவற்றை எல்லாம் இணைக்கின்றேன். இப்ப அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.